வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நாற்பது. தலைப்பு: குற்றங்கள் பிறக்கும் இடம். குற்றங்கள் செய்வதற்கே சூழ்நிலைகள் குறுக்கிடும் சந்தர்ப்பம் பல நிறைந்து குற்றங்கள் மனிதரிடை பெருகிப் போச்சு. கொடிய வறுமை, அறியாமை, அதிக செல்வம், குற்றம் இல்லா செய்கைகளை குற்றமாக்கி குற்றவாளிகள் பலரை தோற்றுவிக்கும் குற்ற விலக்கச் சட்டம், இவையே இன்று குற்றமெல்லாம் பிறக்கின்ற இடமாம் பாரீர். இன்று மனிதர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது? பலவிதமான கற்பனை மயக்க சட்ட திட்டங்களால் பின்னப்பட்டு ஒரே சிக்கலாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலைகளோ மனிதர்கள் தவறு செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலைகளாகவே அமைந்திருக்கின்றன. சந்தர்ப்பங்களும் மனிதர்களுக்கு குற்றங்கள் புரிவதற்கான வாய்ப்பையே வழங்கி கொண்டிருக்கின்றன. கொடிய வறுமை, அறிவினுடைய மயக்கம், அளவுக்கு மீறிய செல்வம், இன்னும் நம்முடைய குற்ற விலக்க சட்டங்கள், குற்றமற்ற செயல்களை கூட குற்றம் குற்றம் என கற்பித்து வைத்திருக்கும் பலவிதமான அவசியமற்ற சட்டங்கள், இவைகள்தான் குற்றங்களை உற்பத்தி செய்யும், அதிகரிக்கச் செய்யும் மூலமாக இருக்கிறது. ஒரு உதாரணம், ஒரு சிறுவனுக்கு பசி. அவன் ஒரு கடையில் ஒரு பன் திருடி விடுகிறான். நாம் இதை குற்றம் என்று சொல்லி அவனை சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன? வறுமை நிலவுவதே ஒரு சமுதாய குற்றம். இந்த வறுமைதான் அவனை திருடுவதற்கு தூண்டியது. அந்த வறுமையை போக்குவதற்கு வழி காணாமல் இப்பொழுது இவன் திருடிவிட்டான், இது குற்றம் என்று சொல்லி அவனை தண்டிப்பது என்ன நியாயம்?
குற்றம் செய்ததற்கான அந்த சூழல் பின்னணியை கொண்டு ஆராய்ந்து பார்த்து நீதி வழங்க வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.